கஜகஸ்தானில் ஜூலை 3, 4 ஆகிய தேதிகளில் SCO எனப்படும் ஷாங்காய் ஒத்துழைப்பு அமைப்பின் மாநாடு நடைபெறுகிறது. இதில் பங்கேற்க பிரதமர் மோடி அந்நாட்டிற்கு செல்ல திட்டமிடப்பட்டிருந்தது. பாராளுமன்ற கூட்டத்தொடர் நடைபெற்று வரும் நிலையில் அதில் பங்கேற்று விவாதம் செய்ய உள்ளதால் அவருக்கு பதிலாக வெளியுறவு அமைச்சர் ஜெய்சங்கர் தலைமையிலான குழுவினர் செல்கின்றனர்.
லோக்சபா கூட்டத்தொடர் துவங்கியதும் நீட் முறைகேடு குறித்து விவாதிக்க வேண்டும் என வலியுறுத்தி ஒத்திவைப்பு தீர்மானத்தை காங்கிரஸ் எம்பிக்கள் முன்மொழிந்தனர். ஜனாதிபதி உரை மீதான விவாதம் முடிந்த பிறகே பிற விஷயங்கள் குறித்து விவாதிக்க அனுமதிக்கப்படும் என சபாநாயகர் ஓம் பிர்லா கூறியதால் காங்கிரஸ், திமுக உள்ளிட்ட எதிர்க்கட்சி எம்பிக்கள் அமளியில் ஈடுபட்டனர். இதனால் லோக்சபா நாள் முழுவதும் ஒத்திவைக்கப்பட்டது. ராஜ்யசபாவிலும் நீட் விவகாரம் பற்றி விவாதிக்க வலியுறுத்தி காங்கிரஸ் எம்பி மல்லிகார்ஜுன கார்கே தலைமையில் எதிர்க்கட்சிகள் அமளியில் ஈடுபட்டனர். இதனால் ராஜ்யசபாவும் 2 முறை ஒத்திவைக்கப்பட்டது. ராஜ்யசபாவில் ஜனாதிபதி உரைக்கு நன்றி தெரிவிக்கும் தீர்மானம் மீதான விவாதம் நடந்தது. நீட் முறைகேடு விவகாரம் குறித்து விவாதிக்க கோரி எதிர்க்கட்சி எம்பிக்கள் அமளியில் ஈடுபட்டனர். அப்போது பேசிய மதசார்பற்ற ஜனதா தளம் எம்பியும் முன்னாள் பிரதமருமான தேவகவுடா எதிர்க்கட்சி எம்பிக்களை அமைதி காக்கும்படி கையெடுத்து கும்பிட்டார். இருப்பினும் எதிர்க்கட்சி எம்பிக்கள் கேட்காமல் தொடர்ந்து கூச்சலிட்டபடியே இருந்தனர்.
நீட் தேர்வு குறித்து விவாதிக்க மத்திய அரசு தயாராக உள்ளது. ஆனால் விவாதங்கள் ஒழுக்கமாக நடைபெற வேண்டும் என மத்திய கல்வி அமைச்சர் தர்மேந்திர பிரதான் தெரிவித்துள்ளார்.
நீட் முறைகேடு தொடர்பாக புகார் அளிக்க இஸ்ரோ முன்னாள் தலைவர் டாக்டர் கே ராதாகிருஷ்ணன் தலைமையில் உயர்நிலைக்குழு ஒன்றை மத்திய கல்வி அமைச்சகம் அமைத்துள்ளது. ஜூலை 7ஆம் தேதி வரை மாணவர்கள், பெற்றோர்கள் புகார் அளிக்கலாம் என கூறப்பட்டுள்ளது. Delhi யில் பெய்த கனமழை காரணமாக ஏர்போர்ட்டின் மேற்கூரை சரிந்து விழுந்து 3 பேர் பலியானார்கள். பிரதமர் மோடி திறந்து வைத்த மேற்கூரை இடிந்து விபத்து ஏற்பட்டிருந்ததாக காங்கிரஸ் தலைவர் கார்கே குற்றம் சாட்டினார். இதற்கு பதிலளித்த மத்திய அமைச்சர் ராம்மோகன் நாயுடு, கார்கே தவறான தகவலை பகிர்ந்துள்ளார். பிரதமர் மோடி திறந்து வைத்த கட்டடம் ஏர்போர்ட்டின் இன்னொரு பக்கம் உள்ளது என தெரிவித்தார்.
ரூபாய் 2000 கோடி போதைப்பொருள் கடத்தல் வழக்கில் முன்னாள் திமுக நிர்வாகி ஜாஃபர் சாதிக்கை போதைப்பொருள் தடுப்பு பிரிவு அதிகாரிகள் கைது செய்தனர். சிறையில் உள்ள ஜாஃபர் சாதிக்கை அமலாக்கத்துறை அதிகாரிகள் இப்போது கைது செய்தனர். போதைப்பொருள் கடத்தலில் சட்டவிரோத பணமாற்றம் நடந்ததாக பதியப்பட்ட வழக்கில் கைது செய்யப்பட்டுள்ளார்.
இளநிலை மருத்துவ படிப்புக்கான நீட் தேர்வு வினாத்தாள் கசிந்த விவகாரத்தில் பலர் கைது செய்யப்பட்டுள்ளனர். இந்நிலையில் ஜார்க்கண்ட் மாநிலம் மசாரியாக் நகரில் உள்ள OSS பள்ளி முதல்வர் இசான் உல் ஹக், துணை முதல்வர் இம்தியாஸ் ஆலம் இருவரையும் CBI அதிகாரிகள் கைது செய்தனர். கைது செய்யப்பட்ட இருவரும் தேசிய தேர்வு முகமையில் நகர ஒருங்கிணைப்பாளர்களாக செயல்பட்டவர்கள் என தெரியவந்துள்ளது. Delhi யில் தொடர் மழை பெய்து வருவதால் மழைநீரில் இறங்காமல் காரில் ஏறுவதற்காக சமாஜ்வாத எம்பி ராம்கோபால் யாதவை அவரது உதவியாளர்கள் தூக்கி சென்று காரில் ஏற்றும் சம்பவத்தை பலரும் விமர்சித்து வருகின்றனர். தொடர் மழையால் Delhi நீர்வளத்துறை அமைச்சர் அதிஷி மற்றும் சசிதரூர் இல்லங்களில் வெள்ளநீர் சூழ்ந்துள்ளது.
தமிழக அரசு வெளியிட்டுள்ள அறிவிப்பில் லோக்சபா தேர்தல் நடத்தை விதிகளின் காரணமாக பாமாயில், துவரம் பருப்பு கொள்முதல் செய்வதில் காலதாமதம் ஏற்பட்டது. அரசின் தொடர் முயற்சியால் பணிகள் விரைவாக முடிக்கப்பட்டுள்ளது. மே மாதத்திற்கான பாமாயில், துவரம் பருப்பு பெறாதவர்கள் ஜூன் மாதம் பெற்றுக் கொள்ளலாம் என தெரிவிக்கப்பட்டுள்ளது.
தேர்தலில் மக்கள் அளித்த செய்தியை பிரதமர் மோடி புரிந்து கொள்ளவில்லை என்று காங்கிரஸ் கட்சியின் பார்லிமெண்ட் குழு தலைவர் சோனியா விமர்சித்துள்ளார். பிரிவினைவாத வெறுப்பு அரசியலை இந்திய வாக்காளர்கள் சந்தேகத்துக்கு இடமின்றி நிராகரித்து விட்டார்கள். நரேந்திர மோடியின் ஆட்சியின் அர்த்தம் மற்றும் பாணி இரண்டையும் ஏற்க மறுத்துவிட்டார்கள் என்றார்.
நீட் தேர்வு வினாத்தாள் வெளியாகி முறைகேடு நடந்துள்ளது. மருத்துவத்துறையில் நுழைய வேண்டும் என்ற லட்சியம் மற்றும் நீண்ட நாள் கனவுடன் ஆண்டு முழுவதும் படிக்கும் மாணவர்களின் கனவு அழிக்கப்பட்டுள்ளது. பார்லிமென்டில் குரல் எழுப்பினேன், ஆனால் அதற்கு அனுமதிக்கப்படவில்லை. 7 ஆண்டுகளில் 17 வினாத்தாள்கள் கசிந்துள்ளது. இந்த நிர்வாக அமைப்பில் பிரச்சினை உள்ளது என ராகுல் தெரிவித்தார்.
லோக்சபாவில் நீட் விவகாரம் குறித்து கேள்வி எழுப்பும்போது எதிர்க்கட்சித் தலைவர் ராகுலின் மைக் அணைக்கப்பட்டதாக காங்கிரஸ் குற்றம் சாட்டியுள்ளது.
38 எம்பிக்களை வைத்திருந்த போது நீட் விலக்கிற்கு துரும்பை கூட கிள்ளி போடாத திமுகவிற்கு இப்போது 40 எம்பிக்கள் உள்ளனர். அப்படி இருந்தும் பார்லிமென்டில் தீர்மானம் கொண்டு வராமல் சட்டசபையில் மூன்றாவது முறையாக தீர்மானம் கொண்டு வந்து என்ன பயன் என அதிமுக பொதுச் செயலாளர் பழனிசாமி கேள்வி எழுப்பியுள்ளார். இந்த தீர்மானம் திமுக அரசின் மற்றொரு அரசியல் நாடகம். கள்ளக்குறிச்சி கள்ளசாராய மரணங்களை மடைமாற்ற இதுபோன்ற பயனற்ற அரசியல் வித்தைகளை மக்கள் இனியும் நம்ப மாட்டார்கள் என்றும் கூறியுள்ளார்.
பாகிஸ்தான் கராச்சியில் கடுமையான வெப்ப அலை வீசுகிறது. 40 டிகிரி செல்சியஸ் வெயிலால் மக்கள் கடும் அவதி அடைந்துள்ளனர். கடந்த 4 நாட்களில் கராச்சியில் 450க்கும் மேற்பட்டோர் இறந்தனர். 1000த்திற்கும் மேற்பட்டோர் ஹாஸ்பிட்டலில் அட்மிட் ஆகியுள்ளனர்.
நீட் தேர்வில் தமிழகத்திற்கு விலக்களிக்க கோரி சட்டசபையில் ஸ்டாலின் தனி தீர்மானம் கொண்டு வந்தார். தீர்மானத்தை ஆதரித்து பேசிய விசிக எம்எல்ஏ ஷானவாஸ், நீட் தேர்வு தகுதியற்ற தேர்வு என பேசியது பாஜ எம்எல்ஏக்களை கொந்தளிக்க செய்தது. தொடர்ந்து பேசிய பாஜ எம்எல்ஏ நயினார் நாகேந்திரன், ஷானவாஸ் வார்த்தையை அளந்து பேச வேண்டும் என்றார். பின்னர் பாஜ எம்எல்ஏக்கள் வெளிநடப்பு செய்தனர்.
Telangana மாநிலம் கொமுரம்பீம் மாவட்டம் ஆண்டவெல்லி ஓடையில் திடீரென ஏற்பட்ட வெள்ளத்தில் கால்நடைகள் அடித்துச் செல்லப்பட்டன. ஓடையை கடந்து சென்றபோது திடீரென வெள்ளம் பெருக்கெடுத்து ஓடியதால் ஓடையில் சென்ற கால்நடைகள் தப்பிக்க வழியில்லாததால் வெள்ள நீர் இழுத்து சென்றது. பாலத்தின் அருகே தூணில் வெள்ள நீரின் அளவு குறைவாக இருந்ததால் கால்நடைகள் வெளியேறின.
கோவை கோட்டைமேடு வின்சென்ட் ரோட்டில் சிட்டி பள்ளி, செல்வபுரம் மாநகராட்சி பள்ளி, கோட்டைமேடு பள்ளிகளைச் சேர்ந்த மாணவர்கள் ஒருவரை ஒருவர் தாக்கிக் கொண்டனர். ஒருவர் மாணவர்களின் மோதலை தனது செல்போனில் வீடியோ எடுத்தார். இதை பார்த்த மாணவர்கள் அங்கிருந்து ஓட்டம் பிடித்தனர். போலீசார் விசாரணை நடத்தி வருகின்றனர். மதுவிலக்கு திருத்த சட்ட மசோதா சட்டசபையில் தாக்கல் செய்யப்படும் என முதல்வர் ஸ்டாலின் தெரிவித்தார். தண்டனைகளை கடுமையாக்கும் வகையில் சட்டம் திருத்தப்படும் என்றும் கள்ளச்சாராயங்களை ஒழிக்கும் வகையில் சட்டம் கொண்டுவரப்படும் எனவும் முதல்வர் தெரிவித்தார்.
Telangana ரங்காரெட்டி ஷாத் நகரில் தனியார் கண்ணாடி தொழிற்சாலையில் கம்ப்ரசர் வெடித்ததில் 6 பேர் உயிரிழந்தனர். கண்ணாடி தொழிற்சாலை என்பதால் தொழிலாளர்களின் உடல்கள் சிதறியது. இதில் 15 பேர் காயமடைந்தனர். போலீசார், தீயணைப்பு வீரர்கள் மீட்புப் பணியில் ஈடுபட்டனர். தமிழ் திரையுலகில் பிரபல காமெடி நடிகராக வலம் வந்த வெங்கல் ராவ் உடல்நலக் குறைவால் பாதிக்கப்பட்டு கை கால்கள் செயலிழந்துள்ளார். சிகிச்சைக்கு பணம் தேவைப்படுவதாக கூறி சினிமா தொழிலாளர்கள் உதவ வேண்டும் என வீடியோ வெளியிட்டார். நடிகர் சிம்பு, நடிகை ஐஸ்வர்யா ராஜேஷ், நடிகர் பாலா நிதி உதவி வழங்கினர். அந்த வகையில் நடிகர் வடிவேலும் 1 லட்சம் ரூபாய் வழங்கியுள்ளார்.
நீட் விலக்கு மசோதாவுக்கு உடனடியாக ஒப்புதல் வழங்க வேண்டும் என்பதை வலியுறுத்தி சட்டசபையில் முதல்வர் ஸ்டாலின் கொண்டு வந்த தனி தீர்மானம் ஒருமனதாக நிறைவேற்றப்பட்டது. பின்னர் பேசிய ஸ்டாலின், நீட் தேர்வு வந்த பிறகு மருத்துவ படிப்பு ஏழை எளிய மாணவர்களுக்கு எட்டாக்கனியாக போய்விட்டது. நீட் தேர்வு தொடர்பான எதிர்ப்பு குரல் நாடு முழுவதும் ஒலிக்க துவங்கியுள்ளது. இந்த தீர்மானத்துக்கு மத்திய அரசு உடனடியாக ஒப்புதல் அளிக்க வேண்டும் என்றார். நீட் தேர்வில் தமிழகத்திற்கு விலக்களிக்க கோரி சட்டசபையில் ஸ்டாலின் தனி தீர்மானம் கொண்டு வந்தார்.
கஜகஸ்தானில் நடக்கும் ஷாங்காய் ஒத்துழைப்பு அமைப்பின் உச்சி மாநாட்டில் கலந்து கொள்வதற்காக பிரதமர் மோடி கஜகஸ்தான் செல்வதாக எதிர்பார்க்கப்பட்டது. இந்த பயணத்தை மோடி புறக்கணித்துள்ளதாக இந்திய வெளியுறவுத்துறை அமைச்சகம் தெரிவித்துள்ளது. கள்ளச்சாராய உயிரிழப்பை வைத்து கடந்த சில நாட்களாக பழனிசாமி கள்ள நாடகம் நடத்துகிறார். சட்டசபையில் தொடங்கி உண்ணாவிரத பந்தல் வரை சகிக்க முடியவில்லை என்று நடிகரும் முக்குலத்தோர் புலிப்படை கட்சி நிறுவன தலைவருமான கருணாஸ் தெரிவித்தார். நில மோசடி வழக்கில் கைதான ஜார்க்கண்ட் முன்னாள் முதல்வர் ஹேமந்த் சோரனுக்கு ஜாமீன் கிடைத்தது. ராஞ்சி சிறையில் இருந்து ரிலீஸ் ஆகி வீடு திரும்பிய அவருக்கு அவரது குடும்பத்தினர் கண்ணீர் மல்க வரவேற்பு கொடுத்தனர். இந்தியாவில் சிறுபான்மையினருக்கு எதிராக தாக்குதல் அதிகரித்துள்ளதாக அமெரிக்கா கூறியிருந்தது. அமெரிக்காவின் அறிக்கை ஒருதலைபட்சமானது என வெளியுறவுத்துறை அமைச்சக செய்தி தொடர்பாளர் ரந்தீர் ஜெய்ஸ்வால் பதிலளித்துள்ளார். இந்தியாவின் சமூக கட்டமைப்பு குறித்து புரிந்து கொள்ளப்படாமல் அறிக்கை தயாரிக்கப்பட்டுள்ளது. மத சுதந்திரம் குறித்த அமெரிக்காவின் அறிக்கையை நிராகரிக்கிறோம் என தெரிவித்துள்ளார்.
மும்பையில் பெட்ரோல், டீசல் விலை குறைக்கப்படுவதாக மகாராஷ்டிர துணை முதல்வர் அஜித் பவார் சட்டசபையில் அறிவித்தார். பெட்ரோல் விலை லிட்டருக்கு 65 காசுகளும் டீசல் விலை லிட்டருக்கு 2 ரூபாயும் குறைக்கப்பட்டுள்ளது. தமிழக சட்டசபையில் தொழில்துறை மானிய கோரிக்கை விவாதத்தில் அமைச்சர் TRB ராஜா பதிலளித்து பேசினார். உலக முதலீட்டாளர்கள் மாநாட்டில் போடப்பட்ட ஒப்பந்தங்கள் 60% உறுதி செய்யப்பட்டுள்ளன. தொழில் முதலீடுகளை ஈர்க்க முதல்வர் ஸ்டாலின் விரைவில் அமெரிக்கா செல்ல உள்ளார் என அவர் தெரிவித்தார். திருவண்ணாமலை, நாமக்கல், காரைக்குடி மற்றும் புதுக்கோட்டை நகராட்சிகளை மாநகராட்சிகளாக தரம் உயர்த்துவதற்கான சட்ட மசோதாவை அமைச்சர் KN Nehru சட்டசபையில் தாக்கல் செய்தார். ஏற்கனவே நிர்ணயிக்கப்பட்டிருந்த மக்கள் தொகை வருமான அளவுகள் தடையாக இருந்தது. அந்த வரையறைகளை தளர்த்தி 4 நகராட்சிகளையும் மாநகராட்சிகளாக தரம் உயர்த்த நகர்ப்புற உள்ளாட்சி திருத்தச் சட்ட மசோதா சட்டசபையில் தாக்கல் செய்யப்பட்டது. நாளை பிரிவு வாரியாக ஆய்வு செய்யப்பட்டு நிறைவேற்றப்பட உள்ளது.
தமிழகத்தில் போதைப்பொருள் பயன்பாடு அதிகரித்திருப்பது தந்தை என்ற முறையில் எனக்கு அச்சமாக உள்ளது. ஒருபோதும் தவறான பழக்கங்களில் ஈடுபடாதீர்கள் என நடிகர் விஜய் கூறினார். வெற்றி என்பது முடிவல்ல, தோல்வி என்பது தொடர்கதையல்ல. படிக்கும் போதே நீங்கள் மறைமுகமாக அரசியலில் ஈடுபடலாம். ஒரு செய்தியை தகவல் வேறு, கருத்து வேறு என பிரித்து பார்த்து புரிந்து கொள்ள வேண்டும் என்றும் அட்வைஸ் செய்தார்.
மகாராஷ்டிரா சட்டசபையின் மழைக்கால கூட்டத்தொடரில் பங்கேற்பதற்காக முன்னாள் முதல்வர் உத்தவ் தாக்கரே வந்தார். அப்போது துணை முதல்வர் தேவேந்திர பட்னாவிஸும் உத்தவ் தாக்கரேவும் லிப்டில் ஒன்றாக சென்றனர். இருவரும் பரஸ்பரம் நலம் விசாரித்தனர். மரியாதை நிமித்தமாக ஓரிரு வார்த்தைகள் பேசிக் கொண்டனர். உத்தவும் பட்னாவிஸும் சந்தித்தது பல்வேறு யூகங்களை ஏற்படுத்தியுள்ளது.
சத்தீஸ்கர் மாநிலத்தைச் சேர்ந்த காங்கிரஸ் எம்பி பூலான் தேவி ராஜ்யசபாவில் திடீரென மயங்கி விழுந்தார். உடனடியாக அவர் ஆம்புலன்ஸ் மூலம் ஹாஸ்பிட்டலுக்கு அழைத்துச் செல்லப்பட்டார்.
ஜெயலலிதா மரணத்தை சிபிஐ விசாரிக்க முட்டுக்கட்டை போட்டவர் கள்ளக்குறிச்சி சம்பவத்திற்கு விசாரணை கேட்பது ஏன் என எடப்பாடி பழனிசாமியிடம் அமைச்சர் நேரு கேள்வி எழுப்பினார்.
நீட் தேர்வுக்கு எதிர்ப்பு தெரிவித்து ஜூலை 3ஆம் தேதி சென்னை வள்ளுவர் கோட்டத்தில் திமுக மாணவர் அணி சார்பில் கண்டன ஆர்ப்பாட்டம் நடைபெறும் என அறிவிக்கப்பட்டுள்ளது. கடந்த 24ஆம் தேதி நடைபெற இருந்த ஆர்ப்பாட்டம் ஒத்திவைக்கப்பட்ட நிலையில் 3ஆம் தேதி நடக்கும் என தெரிவிக்கப்பட்டுள்ளது. மாணவர்களுக்கு உதவித்தொகை வழங்கும் தமிழக வெற்றிக் கழக தலைவர் நடிகர் விஜய்க்கு நாம் தமிழர் கட்சியின் தலைமை ஒருங்கிணைப்பாளர் சீமான் வாழ்த்து தெரிவித்துள்ளார். பணம் படைத்தவர்களால் மட்டுமே தரமான கல்வியை பெற முடியும். ஏழைகளுக்கு நல்ல கல்வி என்பது எட்டாக்கனி எனும் ஏற்றத்தாழ்வு காணப்படுகிறது. இந்த சூழலில் பாகுபாடின்றி கல்வியில் சிறந்து விளங்கும் மாணவர்களுக்கு உதவித்தொகை வழங்கி ஊக்குவிப்பதற்கு வாழ்த்துக்கள் என கூறியுள்ளார். தமிழக வெற்றிக் கழகம் சார்பில் 10 மற்றும் 12ஆம் வகுப்பு தேர்வில் தொகுதி வாரியாக முதல் 3 இடங்களை பிடித்த மாணவர்களுக்கு சென்னை திருவான்மியூரில் பாராட்டு விழா நடைபெற்றது. அக்கட்சியின் தலைவர் நடிகர் விஜய் மாணவர்களுக்கு பாராட்டு சான்றிதழ் மற்றும் ஊக்கத்தொகை வழங்கினார். கோவை, ஈரோடு, மதுரை உள்ளிட்ட 21 மாவட்டங்களைச் சேர்ந்த 750 மாணவர்கள் மற்றும் அவர்களது பெற்றோர்கள் உட்பட 3500க்கும் மேற்பட்டோர் பங்கேற்றனர். சென்னையில் தமிழக வெற்றிக் கழகம் சார்பில் நடந்த மாணவர்கள் பாராட்டு விழாவில் அக்கட்சியின் தலைவர் நடிகர் விஜய் பங்கேற்று பேசினார். தமிழகத்தில் உலகத்தரம் வாய்ந்த டாக்டர்கள், என்ஜினியர்கள் உள்ளனர். தமிழகத்துக்கு தற்போது நல்ல தலைவர்கள் தேவை. அரசியல் ரீதியாக மட்டுமல்லாமல் துறை ரீதியாகவும் நல்ல தலைவர்கள் தேவை. துறையை தேர்ந்தெடுப்பது போல அரசியலையும் தேர்ந்தெடுக்க வேண்டும் என்றார்.
மத்திய வெளியுறவுத்துறை செயலாளராக உள்ள வினய் குவாத்ராவின் பதவிக்காலம் முடிவடையவுள்ளது. புதிய வெளியுறவுத்துறை செயலாளராக விக்ரம் மிஸ்ரி நியமிக்கப்பட்டுள்ளார். இவர் தற்பொழுது தேசிய பாதுகாப்பு கவுன்சில் செயலகத்தில் தேசிய பாதுகாப்பு உதவி ஆலோசகராக உள்ளது குறிப்பிடத்தக்கது.
நில மோசடி வழக்கில் கைதான ஜார்க்கண்ட் முன்னாள் முதல்வர் ஹேமந்த் சோரனுக்கு ஜாமீன் வழங்கப்பட்டது. ஜனவரியில் இவர் கைதானார்.
Delhi யில் பார்லிமெண்ட் உறுப்பினர் ஒவைசி வீட்டில் மர்ம நபர்கள் சிலர் கருப்பு மையை வீசி சென்றுள்ள சம்பவம் பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது. கர்நாடக மாநிலம் குண்டனஹள்ளி பகுதியில் நின்றிருந்த லாரி மீது வேன் மோதியது. இந்த விபத்தில் 10 பேர் பலியாயினர்.
இலங்கையில் சிறைப்பிடிக்கப்பட்டுள்ள தமிழக மீனவர்களை விரைவில் விடுவிக்க மத்திய அரசு தீவிர நடவடிக்கை எடுத்து வருவதாக முதல்வர் ஸ்டாலினுக்கு வெளியுறவுத்துறை அமைச்சர் ஜெய்சங்கர் உறுதியளித்துள்ளார். இந்திய ராணுவத்தில் விரைவில் ரோபோ நாய்கள் இணைகிறது. எல்லை கண்காணிப்பு பணியில் களமிறக்க திட்டமிடப்பட்டுள்ளது. Delhi யில் விடிய விடிய பெய்த கனமழையால் தலைநகர் வெள்ளத்தில் மூழ்கியது. சாலைகளில் வெள்ளம் பெருக்கெடுத்து ஓடியதால் வாகன ஓட்டிகள் அவதியடைந்தனர்.
திருச்சி ஸ்ரீரங்கம் ரங்கநாயகி தாயாருக்கு நடைபெற்ற திருமஞ்சனத்தை முன்னிட்டு தங்கக்குடத்தில் புனித நீர் ஊர்வலமாக கொண்டு சென்று கைங்கரியம் நடைபெற்றது.
திருச்சானூர் சுந்தரராஜா சுவாமிகள் அவதார உற்சவத்தை முன்னிட்டு சுவாமிகள் பெரிய சேஷ வாகனத்தில் எழுந்தருளி அருள் பாலித்தார். சென்னையில் ஞாயிறன்று அடையாறு, பெருங்குடி, சோழிங்கநல்லூர் ஆகிய 3 மண்டலத்தில் குடிநீர் நிறுத்தம் செய்யப்படுவதாக குடிநீர் வடிகால் வாரியம் அறிவித்துள்ளது. சமயபுரம் மாரியம்மன் கோவிலில் பக்தர்களிடமிருந்து பெறப்படும் உண்டியல் பணம் எண்ணப்பட்டது. 13 நாளில் 78,89,648 ரூபாய் ரொக்கமும், 2 கிலோ 75 கிராம் தங்கமும், 3 கிலோ 210 கிராம் வெள்ளியும், 140 அயல்நாட்டு ரூபாய் நோட்டுகளும், 854 அயல்நாட்டு நாணயங்களும் காணிக்கை வந்துள்ளது. திருச்சி லால்குடி அருகே மணக்கால் கிராமத்தில் முறையாக தண்ணீர் வராத காரணத்தால் கிராம மக்கள் காலி குடங்களுடன் சாலை மறியலில் ஈடுபட்டனர். Karur light house corner Bhagavathi Amman புறா பந்தய குழு சார்பில் முதலாம் ஆண்டு புறா பந்தயம் போட்டி துவங்கியது. சாதா புறா, கர்ணப்புறா என 2 பிரிவுகளில் நடக்கும் போட்டியில் இன்று கர்ணப்புறா பிரிவில் போட்டி நடக்கிறது. 3 நாட்களில் எந்த புறா வெகுநேரம் 4 மணி நேரம் வானில் பறக்கிறதோ அந்த புறா வெற்றி பெற்றதாக அறிவிக்கப்படும். வெற்றி பெற்ற புறாக்களுக்கு ரொக்க பரிசு வழங்கப்படும். சேலம் மாவட்டம் ஆத்தூர் ராஜாஜி காலனி பகுதியில் நகராட்சி கிணற்றின் தெற்கு சுவர் இடிந்து விழுந்ததால் அருகே உள்ள அங்கன்வாடி மையம் ஆபத்தான நிலையில் உள்ளது. குழந்தைகளும் பெற்றோர்களும் பாதுகாப்பின்றி அச்சத்தில் உள்ளனர். தஞ்சாவூரில் காவல்துறையினர் மற்றும் ஜோதி தொண்டு நிறுவனம் இணைந்து ஹெல்மெட் அணிவதன் அவசியம் குறித்து விழிப்புணர்வு பிரச்சாரம் நடத்தினர். அண்ணா சாலை பகுதியில் ஹெல்மெட் அணிந்து வந்த இருசக்கர வாகன ஓட்டிகளுக்கு 1 லிட்டர் பெட்ரோல் கூப்பன் இலவசமாக வழங்கினர்.
கேரளாவில் முன்னாள் அமைச்சர் MR Vijayabaskar பதுங்கியுள்ளதாக கிடைத்த தகவலை அடுத்து தனிப்படை போலீசார் விரைந்தனர். பறவைகள், நாய்களை கணக்கெடுக்கும் திமுக அரசு சமூக நீதிக்காக சாதிவாரி கணக்கெடுப்பை நடத்த தயக்கம் காட்டுவது ஏன் என பாமக தலைவர் அன்புமணி கேள்வி எழுப்பினார்.
கள்ளக்குறிச்சியில் கள்ளச்சாராயம் குடித்த 52 பேர் சேலம் அரசு மருத்துவமனையில் சிகிச்சை பெற்றனர். அதில் 22 பேர் சிகிச்சை பலன் இன்றி இறந்தனர். சிகிச்சை பெற்ற 22 பேர் முழுவதும் குணமாகி டிஸ்சார்ஜ் செய்யப்பட்டுள்ளனர். மேலும் 8 பேருக்கு தீவிர சிகிச்சை அளிக்கப்படுகிறது. இவர்களை மருத்துவமனை டீன் மணி மற்றும் மருத்துவர்கள் கண்காணித்து வருகின்றனர். தேனி மாவட்டம் சுருளி அருவியில் நீர்வரத்து சீரானதால் சுற்றுலாப் பயணிகளை அருவியில் குளிப்பதற்கு வனத்துறையினர் அனுமதி அளித்துள்ளனர். மதுரையில் காட்டுநாயக்கன் பழங்குடி மக்களுக்கு சாதி சான்றிதழ் வழங்கக் கோரி பள்ளிக் குழந்தைகள் இலை தழைகளுடன் நடனமாடி நூதன ஆர்ப்பாட்டம் நடத்தினர்.
சேலம் மாவட்டம் ஆத்தூர் அருகே மல்லியக்கரை பகுதியில் கோடை மழைக்கு பின் மல்லிகை மற்றும் நந்தியாவட்டை பூக்களின் உற்பத்தி அதிகரித்துள்ளது. இதனால் விவசாயிகளும் பூ வியாபாரிகளும் மகிழ்ச்சியடைந்துள்ளனர். சேலம் மாவட்டம் மல்லியக்கரை ஊராட்சி கருத்தராஜாபாளையம் பஸ் ஸ்டாப்பில் கண்ணீர் அஞ்சலி பேனர் கட்டியுள்ளதால் பஸ் வருவது தெரியாமல் பயணிகள் அவதிப்படுகின்றனர். பேனர்களை அகற்றக் கோரியும் சம்பந்தப்பட்ட துறையினர் நடவடிக்கை எடுக்கக் கோரியும் அப்பகுதி மக்கள் கோரிக்கை விடுத்துள்ளனர். சேலம் மாவட்டம் ஆத்தூர் நகராட்சியில் நடந்த கவுன்சிலர் கூட்டத்திற்கு அதிமுக கவுன்சிலர்கள் கருப்பு உடை அணிந்து வந்தனர். கள்ளக்குறிச்சி விஷச்சாராய மரணத்திற்கு உரிய நீதி வேண்டும், EPS உண்ணாவிரத போராட்டத்திற்கு ஆதரவு தெரிவித்தும் அதிமுகவினர் கூட்டத்திலிருந்து வெளிநடப்பு செய்தனர். சேலம் மாவட்டம் ஆத்தூர் நகராட்சி தலைவர் நிர்மலா பபிதா தலைமையில் நடந்த நகராட்சி கவுன்சிலர் கூட்டத்தில் 24 தீர்மானங்கள் வாசிக்கப்பட்டது. ஆத்தூர் மற்றும் நரசிங்கபுரம் நகராட்சியில் வசிஷ்ட நதியில் கழிவுநீர் கலப்பதை தவிர்க்கும் வகையில் 33 கோடி ரூபாயில் கழிவுநீர் சுத்திகரிப்பு பணிகளுக்கு நிதி ஒதுக்கப்பட்டுள்ளது என சுகாதார ஆய்வாளர் குமார் தெரிவித்தார். ராணிப்பேட்டை மாவட்டம் கரிக்கந்தாங்கல் பகுதியைச் சேர்ந்தவர் தேவராஜ். கூலி தொழிலாளியான இவரை நிலத்தகராறு காரணமாக சிலர் கொலை செய்துவிட்டு தப்பினர். தலைமறைவாக இருந்த 8 பேரை தனிப்படை போலீசார் கைது செய்தனர். மயிலாடுதுறை மாவட்டம் நண்டலார் சோதனைச் சாவடியில் போலீசார் வாகன தணிக்கையில் ஈடுபட்டனர். அந்த வழியாக வந்த காரில் 40 கிலோ கடல் அட்டை கடத்தி வந்தது தெரியவந்தது. நாகப்பட்டினத்தைச் சேர்ந்த மழலை மாறன் என்பவரை போலீசார் கைது செய்து கடல் அட்டைகளை பறிமுதல் செய்தனர். தஞ்சாவூர் மாவட்டம் கும்பகோணத்திலிருந்து திருப்பூருக்கு அரசு பஸ் ஒன்று சென்று கொண்டிருந்தது. பஸ்ஸை டிரைவர் சிற்றரசு ஓட்டிச் சென்றார். பாபநாசம் அருகே கீழவழுத்தூர் பகுதியில் சென்றபோது மூடப்படாமல் கிடந்த மழைநீர் வடிகால் பள்ளத்தில் பஸ் கவிழ்ந்தது. பஸ்ஸில் இருந்த பயணிகள் அதிர்ஷ்டவசமாக காயமின்றி தப்பினர். புதுச்சேரி குருமாம்பேட் சிவசக்தி நகர் பகுதியில் தனியாருக்கு சொந்தமான சாராய கடை உள்ளது. இந்த சாராய கடையை அகற்றக் கோரி அப்பகுதி மக்கள் தங்களது வீடுகளில் கருப்பு கொடி கட்டி எதிர்ப்பு தெரிவித்தனர். நடவடிக்கை எடுக்காவிட்டால் சாலை மறியல் போராட்டம் நடத்துவோம் என்றும் பொதுமக்கள் கூறினர். கள்ளக்குறிச்சி மாவட்டம் சங்கராபுரம் போலீஸ் ஸ்டேஷனில் இருந்து சாராய வியாபாரி மணிகண்டன் தப்பியோடினார். இந்நிலையில் சங்கராபுரம் போலீஸ் ஸ்டேஷனில் பணியாற்றிய சப் இன்ஸ்பெக்டர்கள் கோவிந்தன், காதர் ஷெரீப் மற்றும் ஒரு போலீஸ்காரரை ஆயுதப்படைக்கு மாற்றி மாவட்ட SP Rajith Chaturvedi உத்தரவிட்டார். சேலம் மாவட்டம் ஜலகண்டாபுரம் பகுதியில் 12 வயது சிறுமியை பாலியல் வன்கொடுமை செய்து கர்ப்பமாக்கிய கூலி தொழிலாளி முருகேசனுக்கு சேலம் போக்சோ நீதிமன்றம் 3 ஆயுள் தண்டனை மற்றும் 5 ஆண்டுகள் தண்டனை என மொத்தம் 47 ஆண்டுகள் சிறை தண்டனையை நீதிபதி ஜெயந்தி வழங்கினார்.
கோவை மாவட்டம் மேட்டுப்பாளையம் நகராட்சி நகரமைப்பு திட்டமிடல் ஆய்வாளராக பணியாற்றிய அறிவுடை நம்பி என்பவர் கூடலூர் நகராட்சியில் பணியாற்றிய போது ஏற்பட்ட பிரச்சினையால் கடந்த சில மாதங்களுக்கு முன் டிஸ்மிஸ் செய்யப்பட்டார். மன உளைச்சலில் இருந்த அவர் நேற்று வீட்டில் யாருமில்லாத நேரத்தில் தூக்கிட்டு இறந்தார். தகவல் அறிந்த மேட்டுப்பாளையம் போலீசார் விசாரணை நடத்தி வருகின்றனர்.
தேனி மாவட்டம் பங்களாப்பட்டி பிரிவு பகுதியில் பைக்கில் சென்ற ஜெயபிரகாஷ் என்பவர் மீது அரசு பஸ் மோதியது. தூக்கி வீசப்பட்டு படுகாயமடைந்த ஜெயபிரகாஷ் மதுரை அரசு ஹாஸ்பிட்டலில் அட்மிட் செய்யப்பட்டார். விபத்து தொடர்பான சிசிடிவி காட்சிகள் வைரலாகி வருகிறது. திருச்சி மாவட்டம் துறையூரில் இருந்து காவேரிப்பட்டிக்கு மினி பஸ் ஒன்று புறப்பட்டு சென்றது. டிரைவர் மணிகண்டன் பஸ்ஸை ஓட்டிச் சென்றார். வெங்கடேசபுரம் அருகே சென்றபோது சாலையோர கால்வாயில் கவிழ்ந்த விபத்துக்குள்ளானது. பஸ்ஸில் பயணித்த 15 பேர் காயமடைந்தனர். துறையூர் போலீசார் காயமடைந்தவர்களை மீட்டு அரசு ஹாஸ்பிட்டலுக்கு அனுப்பி வைத்தனர். மதுரை மாநகராட்சி கூட்டம் மேயர் இந்திராணி பொன்வசந்தம் தலைமையில் இன்று துவங்கியது. அதிமுக கவுன்சிலர்கள் கருப்புச் சட்டை அணிந்து பங்கேற்றனர். பாஜக கவுன்சிலர் பூமா கள்ளக்குறிச்சி கள்ளசாராய மரணம் தொடர்பாக கோஷம் எழுப்பினார். திமுக கவுன்சிலர்கள் எதிர்ப்பு தெரிவித்ததால் சலசலப்பு ஏற்பட்டது. பின்னர் பூமா வெளிநடப்பு செய்தார். தருமபுரி மாவட்டம் பி அக்ரஹாரத்தில் முனியப்பன் கோவிலில் அன்னதான உண்டியல் காணிக்கை அறநிலையத்துறை ஆய்வாளர்கள் முன் எண்ணப்பட்டது. அதில் பக்தர் ஒருவர் 90,42,85,256 ரூபாய்க்கு செக் ஒன்று கோவில் பெயரில் எழுதியிருந்தார். அதை பார்த்த அதிகாரிகளும் நிர்வாகிகளும் மகிழ்ச்சியில் அதிர்ச்சியடைந்தனர். கோவில் வங்கிக் கணக்கில் செக்கை செலுத்தினர். தமிழகத்தில் தென்மேற்கு பருவமழை இயல்பை விட 125% கூடுதலாக பெய்துள்ளதாக சென்னை வானிலை ஆய்வு மையம் தெரிவித்துள்ளது. திருப்பூர் மாவட்டம் அணைப்பாளையத்தில் நெடுஞ்சாலைத்துறை சார்பில் 17 ஆண்டுகளுக்கு முன் ரயில்வே மேம்பால பணி துவங்கி சாலைகள் தோண்டப்பட்டது. இந்த பணி பாதியிலேயே நிறுத்தப்பட்டதால் அவ்வழியாக செல்லும் வாகன ஓட்டிகள் மிகுந்த சிரமத்திற்கு உள்ளாகினர். மெத்தனமாக செயல்படும் நெடுஞ்சாலைத்துறை அதிகாரிகளை கண்டித்தும் விரைந்து மேம்பால பணிகளை முடிக்க வலியுறுத்தியும் அப்பகுதி மக்கள் கம்யூனிஸ்ட் கட்சியினருடன் சேர்ந்து ஆர்ப்பாட்டத்தில் ஈடுபட்டனர்.
சென்னை திருவான்மியூரில் நடக்கும் 10 மற்றும் 12ஆம் வகுப்பு மாணவர்களுக்கு தமிழக வெற்றிக் கழகம் சார்பில் பாராட்டு விழா நடக்கிறது. இந்த மாணவர்கள் பட்டியலில் 10ஆம் வகுப்பில் கிருஷ்ணகிரி மாவட்ட அளவில் 2ஆம் இடமும் மாநிலத்தில் 3ஆம் இடமும் பெற்ற சௌமியா என்ற மாணவியின் பெயர் விட்டுப்போனதாகவும் தமிழக வெற்றிக் கழக நிர்வாகிகள் நிராகரித்தது ஏன் எனவும் பெற்றோர்கள் கேள்வி எழுப்பினர். கள்ளக்குறிச்சி கள்ளச்சாராய மரணத்தை தடுக்க தவறிய திமுக அரசை கண்டித்தும் பூரண மதுவிலக்கை அமல்படுத்த கோரியும் விருதுநகர் மாவட்ட கலெக்டர் அலுவலகம் முன்பு தமிழர் தேசம் கட்சியினர் ஆர்ப்பாட்டத்தில் ஈடுபட்டனர். 100க்கும் மேற்பட்டோர் பங்கேற்று திமுக அரசுக்கு எதிராக கண்டன கோஷங்களை எழுப்பினர். காவிரியில் தண்ணீர் திறக்க மறுக்கும் கர்நாடக அரசை கண்டித்தும் போராடும் விவசாயிகளை போலீசாரை கொண்டு தாக்கும் தமிழக அரசை கண்டித்தும் திருச்சியில் ஐயா கண்ணு தலைமையில் விவசாயிகள் ஊர்வலமாக சென்றனர். பின்னர் மாவட்ட கலெக்டர் பிரதீப் குமாரிடம் மனு அளித்தனர். தூத்துக்குடி மாநகராட்சி கூட்டம் மேயர் ஜெகன் பெரியசாமி தலைமையில் நடைபெற்றது. அதிமுக கவுன்சிலர் மந்திரமூர்த்தி கருப்புச் சட்டை அணிந்து பங்கேற்றார். கள்ளக்குறிச்சி விஷச்சாராய மரணத்திற்கு பொறுப்பேற்று முதல்வர் ஸ்டாலின் பதவி விலக வேண்டும் என கூறினார். திமுகவினர் எதிர்ப்பு தெரிவித்ததால் பரபரப்பு ஏற்பட்டது. பின்னர் கூட்டத்தில் இருந்து மந்திரமூர்த்தி வெளிநடப்பு செய்தார்.
திருச்செந்தூர் முருகன் கோயில் கடற்கரையில் ஜெல்லி மீன்கள் கரை ஒதுங்கியது. இருப்பினும் பக்தர்கள் கடலில் புனித நீராடினர். மீன்வளத்துறை அதிகாரிகள் வந்து ஒரு ஜெல்லி மீனை ஆய்வுக்காக எடுத்துச் சென்றனர். மற்ற மீன்களை ஆழமான பகுதியில் கொண்டுவிட்டனர். தேனி அருகே உள்ள பூதிப்புரத்தில் டாஸ்மாக் கடை உள்ளது. இதனை அகற்றக் கோரி அப்பகுதி பெண்கள் டாஸ்மாக் கடையை முற்றுகையிட்டு ஆர்ப்பாட்டம் செய்தனர். போலீசார் நடத்திய பேச்சுவார்த்தையை தொடர்ந்து அனைவரும் கலைந்து சென்றனர். தென்காசி மாவட்ட கலெக்டர் கமல் கிஷோர் தலைமையில் மாதாந்திர விவசாயிகள் குறைதீர் கூட்டம் நடைபெற்றது. இதில் பங்கேற்ற விவசாயிகள் பழைய குற்றால அருவியை வனத்துறையிடம் ஒப்படைக்கும் மாவட்ட நிர்வாகத்தின் முடிவுக்கு எதிர்ப்பு தெரிவித்தனர்.
அண்டை மாநிலங்களைப் போல தமிழகத்தில் கல் இறக்கி விற்பனை செய்ய அனுமதி கோரி மாவட்ட கலெக்டர் அலுவலகத்தின் முன் தமிழக விவசாயிகள் பாதுகாப்பு சங்கத்தினர் கவன ஈர்ப்பு போராட்டம் நடத்தினர். 100க்கும் மேற்பட்ட விவசாயிகள் கண்டன கோஷங்களை எழுப்பினர். சேலம் மாவட்டம் துலுக்கனூர் ஊராட்சியில் சுடுகாட்டிற்கு செல்ல வசிஷ்ட நதியில் பாலம் கட்டித்தரக் கோரி மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் கட்சியினர் பாடை கட்டி ஊர்வலமாக எடுத்து செல்ல முயன்றபோது போலீசார் தடுத்து நிறுத்தினர். போலீசாருக்கும் கம்யூனிஸ்ட் கட்சியினருக்கும் இடையே வாக்குவாதம் ஏற்பட்டது. அதைத் தொடர்ந்து விஏஓ அலுவலகம் முன் திடீரென கம்யூனிஸ்ட் கட்சியினர் ஆர்ப்பாட்டம் நடத்தினர். கரூர் மாவட்டம் கரூர் சேலம் தேசிய நெடுஞ்சாலை ரயில்வே மேம்பாலத்திற்கு அடியில் 2 இளைஞர்கள் போதை மாத்திரைகளை விற்பனை செய்வதாக போலீசாருக்கு ரகசிய தகவல் கிடைத்தது. ரோந்து பணியில் ஈடுபட்ட போலீசார் டூவீலரில் வந்த 2 இளைஞர்களை பிடித்து விசாரித்தனர். திருப்பூரில் இருந்து போதை மாத்திரைகளை வாங்கி வந்து விற்பனை செய்து வருவதை ஒப்புக்கொண்டனர். 33 போதை மாத்திரைகள் மற்றும் டூவீலரை பறிமுதல் செய்த போலீசார் அவர்களை கைது செய்தனர். கோவை சரவணம்பட்டி கௌமார மடத்தில் நட்சத்திர மரங்கள் கொண்ட வனம் உருவாக்கப்பட்டுள்ளது. இங்கு 27 நட்சத்திரங்களுக்கும் ஒரு மரம் உள்ளது. மருத்துவ குணம் கொண்ட இந்த மரங்களை வழிபட்டு வந்தாலே நல்ல பலன் கிடைக்கும் என பயனாளர்கள் தெரிவித்தனர். சேலம் கெஜல்நாயக்கன்பட்டியில் முதுநிலை மண்டல மேலாளர் நர்மதா தலைமையில் டாஸ்மாக் அதிகாரிகள் மற்றும் கடை மேற்பார்வையாளர்களுடன் ஆலோசனைக் கூட்டம் நடந்தது. ஒவ்வொரு டாஸ்மாக் கடைகளிலும் 20% அளவிற்கு விற்பனை சரிந்துள்ளது. இதற்கு என்ன காரணம் என்று கடை பணியாளர்களை கேட்டறிந்தார். சட்டவிரோதமாக மது விற்பனை மற்றும் கள்ளச்சாராயம் விற்பனை இருந்தால் கடும் நடவடிக்கை எடுக்கப்படும் என்று எச்சரித்தார்.
சென்னை திருவேற்காடு அடுத்த வீரராகவபுரம் பகுதியைச் சேர்ந்தவர் அம்சா. தனது வீட்டின் அருகே நடந்து சென்றபோது பைக்கில் வந்த மர்ம நபர் அம்சாவின் கழுத்தில் கிடந்த 4.5 சவரன் தங்கச் செயினை பறித்துச் சென்றார். மர்ம நபரை போலீசார் தேடுகின்றனர். சென்னை குன்றத்தூர் போலீஸ் நிலைய எல்லைக்குட்பட்ட பகுதியில் பறிமுதல் செய்யப்பட்ட குட்கா பொருட்களை போலீசார் குவித்து வைத்திருந்தனர். கோர்ட் உத்தரவுப்படி 23 டன் குட்கா பொருட்களை காலியிடத்தில் தீ வைத்து எரித்து அழித்தனர். கள்ளக்குறிச்சியில் கள்ளச்சாராயம் குடித்து மரணமடைந்தவர்களின் எண்ணிக்கை 65ஆக உயர்ந்துள்ளது. புதுச்சேரி ஜிப்மர் ஹாஸ்பிட்டலில் சிகிச்சை பெற்று வந்த கருணாபுரத்தைச் சேர்ந்த 40 வயதான பெரியசாமி என்பவர் சிகிச்சை பலனின்றி இறந்தார்.
ஊட்டி, கொடைக்கானல் செல்லும் சுற்றுலா பயணிகளுக்கு இ-பாஸ் நடைமுறை அமலில் உள்ளது. போக்குவரத்து நெரிசலை குறைப்பதற்காக கொண்டுவரப்பட்ட இந்த நடைமுறையை செப்டம்பர் 30 வரை நீட்டித்து சென்னை ஹைகோர்ட் உத்தரவிட்டுள்ளது.
திண்டுக்கல் மாவட்டம் நத்தம், கோபால்பட்டி சுற்றுவட்டார கிராமங்களில் திடீரென பயங்கர வெடிச்சத்தம் கேட்டது. நில அதிர்வு ஏற்பட்டதாக அச்சமடைந்த பொதுமக்கள் வீடுகளை விட்டு அலறி அடித்துக் கொண்டு வெளியேறினர். வீடுகள் மற்றும் வணிக வளாகங்களின் சுவர்களில் விரிசல் ஏற்பட்டது. அடிக்கடி இதுபோன்று நடக்கும் சம்பவங்களால் பொதுமக்கள் பீதியில் உள்ளனர். விக்கிரவாண்டி இடைத்தேர்தலை முன்னிட்டு விழுப்புரம் மாவட்ட எல்லையான மழவந்தங்கல் கிராமத்தில் சோதனை சாவடி அமைக்கப்பட்டுள்ளது. தேர்தல் பறக்கும் படை அதிகாரிகள் அந்த வழியாக வந்த சொகுசு காரை நிறுத்தி சோதனை செய்தனர். காரில் இருந்த டாக்டர் மதனகோபால் 1 கோடி ரூபாய் கொண்டு சென்றது தெரியவந்தது. நிலம் விற்ற பணம் என அவர் கூறினார். இருப்பினும் பணத்தை பறக்கும் படையினர் பறிமுதல் செய்தனர்.
வங்கதேசத்தில் இயங்கி வரும் அன்சர் அல் இஸ்லாம் என்ற பயங்கரவாத அமைப்பைச் சேர்ந்த அனோவர் என்ற பயங்கரவாதி சென்னையில் பதுங்கியிருந்தார். விருகம்பாக்கத்தில் உள்ள ஹோட்டலில் பதுங்கியிருந்த அனோவரை மேற்கு வங்க போலீசார் துப்பாக்கி முனையில் கைது செய்தனர். கோயம்பேட்டில் கட்டட வேலை, இஸ்திரி போடும் வேலைகளை செய்து வந்தார் என போலீசார் கூறினர்.
ஒரகடம் அருகே கோவில் உண்டியலை உடைத்து பணம், தங்க நகைகள் மற்றும் வெள்ளி கிரீடத்தை கொள்ளையடித்து சென்ற நபர்களை போலீசார் தீவிரமாக தேடி வருகின்றனர். Telangana மாநிலம் ஹன்மகொண்டாவில் சாலையில் you turn எடுத்துக் கொண்டிருந்த பள்ளி வேன் மீது அதிவேகமாக வந்த கார் மோதியது. இந்த விபத்தில் வேன் கவிழ்ந்தது. இது தொடர்பான வீடியோ காட்சிகள் வெளியாகியுள்ளன.
மாமல்லபுரம் அருகே பல்வேறு கொலை வழக்குகளில் தொடர்புடைய சீர்காழி சத்யா என்ற ரவுடியை தனிப்படை போலீசார் காலில் சுட்டுப்பிடித்த சம்பவம் பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது. நங்கநல்லூர் கோயில் குளத்தில் ஆட்டோ டிரைவர் மர்மமான முறையில் மரணமடைந்த சம்பவம் குறித்து போலீசார் விசாரணை நடத்துகின்றனர்.
குற்றாலத்தில் ஸ்பா நடத்துவதாக கூறி பெண்களை வைத்து விபச்சாரம் நடத்திய 3 பேரை போலீசார் கைது செய்தனர். அவர்களிடம் விசாரணை நடக்கிறது.
அமெரிக்க அதிபர் தேர்தலில் போட்டியிடும் ஜோ பைடனும் முன்னாள் அதிபர் டொனால்டு டிரம்பும் நேருக்கு நேர் மோதும் தொலைக்காட்சி விவாத நிகழ்ச்சி ஜார்ஜியா தலைநகர் அட்லாண்டாவில் நடந்தது. 90 நிமிடங்கள் நடந்த இந்த நிகழ்ச்சியில் இருவரும் மாறி மாறி குற்றச்சாட்டுகளை அடுக்கினர். முதல் விவாத நிகழ்ச்சியிலேயே இருவரும் காரசாரமாக விவாதித்தனர். இந்த நிகழ்ச்சியை காண பார்வையாளர்களுக்கு அனுமதி வழங்கப்படவில்லை.
விண்வெளி வீராங்கனை சுனிதா வில்லியம்ஸ் பூமி திரும்புவது மீண்டும் ஒத்திவைக்கப்பட்டுள்ளது. இயந்திர கோளாறு காரணமாக ஒத்திவைக்கப்பட்டதாக நாசா தெரிவித்துள்ளது.
T20 உலகக்கோப்பை கிரிக்கெட் தொடரின் அரையிறுதிப் போட்டியில் இங்கிலாந்து அணியை 68 ரன்கள் வித்தியாசத்தில் வீழ்த்தி இந்திய அணி இறுதிப் போட்டிக்கு தகுதி பெற்றது. இந்த வெற்றியின் மூலம் சர்வதேச T20 கிரிக்கெட்டில் அதிக வெற்றிகளை பதிவு செய்த கேப்டன் பட்டியலில் 48இல் வெற்றி பெற்றிருந்த பாகிஸ்தான் கேப்டன் பாபர் அசாமை பின்னுக்கு தள்ளி ரோஹித் சர்மா சாதனை படைத்தார். ரோஹித் சர்மா 49 வெற்றிகள் பெற்றுள்ளார். விவேக் குமார் கண்ணன் இயக்கத்தில் நடிகர்கள் ஜாக்கி ஷெராப், சன்னி லியோன், பிரியாமணி, தெய்வ திருமகள் படத்தில் குழந்தை நட்சத்திரமாக அறிமுகமான சாரா உள்ளிட்டோர் நடித்திருக்கும் படம் கொட்டேஷன் கேங். ஹைப்பர்லிங்க் கதையாக உருவாகியுள்ள இந்த படம் ஜூலையில் வெளியாகிறது. இந்த படத்தில் பள்ளி மாணவியாக நடித்துள்ள சாரா கிரைம் கலந்த வித்தியாசமான ரோலில் நடித்துள்ளார். அவரது நடிப்பை இயக்குநர் பாராட்டியுள்ளார்.
நடிகர்கள் பிரசாந்த், கார்த்திக், சிம்ரன், பிரியா ஆனந்த் உள்ளிட்டோர் நடிப்பில் 2018 துவங்கப்பட்ட படம் அந்தகன். 2 இயக்குநர்கள் இயக்கி கைவிட்டதால் இப்படத்தை பிரசாந்தின் தந்தையான நடிகர் தியாகராஜனே இயக்கினார். படப்பிடிப்பு முடிந்து சில ஆண்டுகளாகியும் ரிலீஸ் ஆகாமல் இருந்த இப்படத்தை ஆகஸ்ட் மாதம் வெளியிட உள்ளதாக படக்குழு அறிவித்துள்ளது. நடிகரும் இசையமைப்பாளருமான விஜய் ஆண்டனி தற்போது விஜய் மில்டன் இயக்கிய மழை பிடிக்காத மனிதன் படத்தில் நடித்துள்ளார். அடுத்ததாக தனா இயக்கிய ஹிட்லர் படத்தில் நடித்து முடித்துள்ளார். பான் இந்தியா படமாக தமிழ், மலையாளம், தெலுங்கு, கன்னடம் மற்றும் ஹிந்தி மொழிகளில் ஆகஸ்ட் மாதம் வெளிவருகிறது. இது விஜய் ஆண்டனியின் முதல் பன்மொழி படம். கமல் நடித்து இயக்கிய படம் ஹேராம். 2000 வெளியான இப்படத்தில் பாலிவுட் நடிகர் ஷாருக் கானும் நடித்திருப்பார். இது பற்றி மனம் திறந்த நடிகர் கமல், ஹேராம் படத்தை உருவாக்கிய போது ஷாருக் கானை நான் சூப்பர் ஸ்டாராகவோ படத்தை இயக்கிய என்னை அவர் சூப்பர் டைரக்டராகவோ நினைக்கவில்லை. இருவரும் நண்பர்களாகவே பணியாற்றினோம். ஷாருக் கான் சம்பளம் கூட வாங்கவில்லை. எந்த சூப்பர் ஸ்டாரும் இப்படி செய்ய மாட்டார்கள். சூப்பர் ஸ்டார் பட்டத்தை நாங்களாக வைத்துக் கொள்வது இல்லை. மக்கள் விரும்பி தருவதை ஏற்றுக்கொள்கிறோம் என்றார். பிரபாஸ், தீபிகா படுகோனே, அமிதாப் பச்சன், கமல் உள்ளிட்ட பலர் நடித்த கல்கி 2898 AD படம் உலகம் முழுவதும் வெளியாகியுள்ளது. முதல் நாளில் 191.5 கோடியை வசூலித்துள்ளதாக தயாரிப்பு நிறுவனம் அதிகாரப்பூர்வமாக அறிவித்துள்ளது. விரைவில் 500 கோடி ரூபாய் வசூலை கடக்கும் என எதிர்பார்க்கப்படுகிறது. ஷங்கர் இயக்கத்தில் தமன் இசையமைப்பில் ராம் சரண், கியாரா அத்வானி, SJ Surya நடிக்கும் தெலுங்கு படம் கேம் சேஞ்சர். 2021 துவங்கிய படப்பிடிப்பு 3 ஆண்டுகளாக நடந்து வருகிறது. பட வெளியீட்டிற்கு ஏற்பட்ட தாமதம் குறித்து இயக்குநர் சங்கர் கூறுகையில், படத்தின் பெரும்பாலான காட்சிகள் முடிந்துவிட்டன. 10 நாட்கள் மட்டுமே படப்பிடிப்பு நடத்த வேண்டியுள்ளது. அதன் பின்னர் வெளியீடு பற்றி அறிவிப்பு வரும் என்றார். அர்ஜுன் ரெட்டி, அனிமல் படங்களை இயக்கிய சந்தீப் ரெட்டி வங்கா விரைவில் நடிகர் பிரபாஸை வைத்து ஸ்பிரிட் எனும் படத்தை இயக்க உள்ளார். 300 கோடி ரூபாய் பட்ஜெட்டில் உருவாகும் இப்படத்தில் பிரபாஸ் போலீஸ் அதிகாரியாக நடிக்கிறார். கதாநாயகியாக நடிக்க இதே இயக்குநரின் அனிமல் படத்தில் நடித்த ராஷ்மிகா மந்தனா ஒப்பந்தம் ஆகியுள்ளார். இதன் மூலம் பிரபாசுக்கு முதல் முறையாக ஜோடியாகிறார்.